அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஒரு மீட்டிங்கில் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு கோட் சொன்னார். ஒரு புக்கிலேருந்து ஒரு முக்கியமான கோட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. 2 நாளாக எனக்கு அந்த கோட் பற்றி யோசனை வந்துட்டே இருந்துச்சு. அது என்ன கோட்னா, இந்த வழிகாட்டுற பலகைகள் இருக்குல்ல, இந்த ஊருக்கு போகணும், இது எவ்வளோ தூரம், இது இங்கே போகணும் அப்படின்ற மாதிரி இந்த பலகைகள் இருக்குல்ல, அது நம்மளை அழைச்சிட்டு போகாது, நாம தான் போகணும், அது வழியை மட்டும்தான் காமிக்கும். எனக்கு இந்த ஒரு கோட் வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஏதோ முக்கியமான விஷயத்த சொல்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்மளை யாராவது ஒருத்தர் அழைச்சிட்டு போகணும், நமக்கு யாராவது ஒருத்தர் கைடு வேணும், நாம் அவங்கள நம்பி இருக்கணும்னே ஒரு மாதிரி செட் ஆயிரும். அதை மாற்றிக்கிட்டு அவங்க காட்டுற வழியில் நாம் போகணும். போகணுங்கிறது நாம தான். அப்போ அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கணும், கொஞ்சம் முயற்சி செய்யணும். அந்த முயற்சி சரியாக வரலாதப்போ, அதில் சிக்கல் ஏற்படுறப்போ கொஞ்சம் பயிற்சி செய்யணும். அந்த முயற்சியும் பயிற்சி செஞ்சு ஒரு பிளான் பண்ணி நகர்ந்துட்டே இருக்கணும். இப்போ போக வேண்டியது நாம தான். அப்போ வழிகாட்டுற நமக்கு வழிகாட்டக்கூடியவங்க நமக்கு வழியை தான் காட்டுவாங்க. இப்படி போ அப்படி போன்னு காட்டுவாங்க. நம்ம அவங்களையே ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்துடக்கூடாது, அவங்களே நம்பிக்கிட்டு இருந்துடக்கூடாது. நாம தான் போகணுங்கிற விஷயத்த அந்த கோட் ரொம்ப அழகாக சொன்னதாக எனக்கு பட்டுச்சு. நண்பர்களே, இன்னிலிருந்து நாம் யாரோ ஒருத்தரை மென்டாராக நமக்கு ஆலோசகராக வச்சுக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் அவங்க அழைச்சிட்டு போவாங்கன்னு காத்தில்லாமல் நாம் போகிறதுக்கான, நாம் நகர்றதுக்கான முடிவுகளை இன்றிலிருந்து தொடங்குவோம். அது நமக்கான ஒரு பெரிய வாழ்க்கையை நமக்கு தரும். நண்பர்களே, அந்த முயற்சியை, அதற்கான ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை நாம் எடுத்து வைப்போம். இங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது, முடியாதுங்கிறது எதுவுமே கிடையாது. யாராலேயோ யாரோ ஒருத்தரால ஒரு விஷயம் முடியுதுன்னா நம்மளாலேயும் முடியும்.